நம்ம நேம் பார்த்தீங்கன்னா மோகன்னா.
சரிங்க.
நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா karur மாவட்டம், karur மாவட்டம் பக்கத்தில் உப்படமாவட்டத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குன்னா.
ஓகே.
நம்ம பண்ணையோட நேம் பார்த்தீங்கன்னா Mohan Dairy Farm.
சரிங்க.
வார வாரம் ஒரு 25 to 30 மாடு 35 மாடு பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
பாருங்க, இந்த வாரம் நம்மகிட்ட எத்தனை மாடு இருக்குன்னு அப்படி லைவ் ஸ்டாக் பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஒரு ஹெவி சைஸ் மாடுண்ணா.
சரிங்க.
இப்போத்தானே நாலாம் பல்லு.
சரிங்க.
நல்ல ஒரு பிரீடு குவாலிட்டி தான்.
ஆ.
நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடு. என்ன பார்த்தீங்கனாலே தெரியும், என் ஹைட்டுக்கு இருக்கு மாடு.
சரிங்க.
என் ஹைட்டுக்கு நல்ல சரியான உயரான 35 நாள் டைம் இருக்கு.
ஆ, உயரம் பயங்கரமான உயரமா இருக்குங்க. சரிங்க.
நல்லா அவங்க இந்த மாடெல்லாம் வாங்கினாங்கன்னா நான் அடுத்த கணக்கு சரியான ஹைட் வந்துடும்.
சரிங்க. இது எத்தனாவது ஈத்துண்ணா? அது தலையீத்து.
தலையீத்துண்ணா. தலையீத்துலேயே எவ்வளவு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
சரிங்க. தலையீத்துல இந்த அளவுக்கு ஹைட் வருதுங்களா?
சரியான ஹைட்னா மாடு ஒவ்வொரு பிரீடுக்கு தானே அந்த ஹைட் வரும்.
பிரீடுக்கு தான்.
பிரீடு நல்ல ஒரு பிரீடுனா வடக்கிருந்து வந்த கண்ணுது.
சரிங்க.
அதே மாதிரி இந்த மாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பார்த்தா எல்லாரும் கேட்பீங்க என்ன மடியை காணான்னு.
சரிங்க. ஆ.
இந்த 30 நாள் டைம் இருக்கு.
சரிங்க. ஆ.
நல்லா நிறைய பேர் நினைப்பீங்க எங்கிட்ட வந்து அந்த நம்ம கிட்ட செட் ஆகி கண்ணு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடு 100% ஆகுது.
சரிங்க. சரிங்க.
அவங்க கிட்ட போய் ஒரு 5 நாள்ல செட் ஆகி அவங்க கிளைமேட்டுக்கு நல்லா அடாப்ட் ஆகி கண்ணு போடணும் அந்த மாடு.
ஆ. சரிங்க.
இந்த சைஸ்ல இந்த பிரீட்ல கிடைக்கிறதெல்லாம் சிரமம் மாடு.
ம். இன்னும் உறுதியாக ஒரு மாதம் ஆகுங்களா கண்ணு பிறக்க?
ஆமாண்ணா, 30 நாள் டைம் இருக்குண்ணா.
30 நாள் எடுக்கும்.
ஊசிப்பட்ட டேட்ல இருந்து இருக்கு நம்மகிட்ட.
சரி சரிங்க.
கணக்கா நம்ம 30 நாள் டைம் இருக்கு.
ஆ.
ஆமாண்ணா,
ஸோ இது வந்து இப்போ விவசாயிகள் வாங்கினாங்கனாலுமே ஒரு 2 ஈத்து வளர்த்தி கொடுத்தாங்கன்னா இன்னுமே நல்லா இதுக்கு போகும்.
சரியான மாடுண்ணா. அடுத்த ஈத்துக்கு மாடு தலையத்துல என்ன சைஸ்ல இருக்கு பாருங்க.
சரிங்க.
அடுத்த ஈத்துக்கு என்ன சரியான சைஸ். 10 மாடு வச்சிருக்கு சில, இப்படி ஒரு மாடு வச்சிருந்தா கூட போதுண்ணா, அது கடனை கட்டிடுறேன்.
சரிங்க. ஆ.
சரியான கிடையாது.
ஸோ இதெல்லாம் வந்து நல்லா அந்த ஒரு 4 ஈத்து 5 ஈத்து போகும்போது எவ்வளோ கறக்கணும்?
ஆனா கறவை இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 25ல இருந்து 30 லிட்டர் கெப்பாசிட்டி வந்துருண்ணா.
வந்துடும்.
ரெண்டாம் நீத்தெல்லாம் இப்பவே தலையத்துல 20க்கு மேலதான் கறக்கணும்.
ரெண்டாம் ஈத்து. சரிங்க.
இது இருக்கிற சைஸு பிரீடுக்கு.
ஆ. ஆ.
அதனால வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் தாராளமா கறக்கணும் அந்த பிரீடு.
கண்டிப்பா.
மடி லூஸ் இருக்குண்ணா.
சரிங்க.
ஃபுல்லா மடி வந்தானா கண்ணு போடும்.
சரிங்க.
காம்பளை ஹெச்சப் இருக்கு, நல்லா மடி வந்தா கண்ணு போடணும் அது.
ஆ. சரிங்க.
ஆமாண்ணா, இந்த மாடு வேணுங்கிற கண்டிப்பா மிஸ் பண்ண வேணாண்ணா.
இன்னைக்கு வந்து நான்
இது வந்து ஒரு ரேர் கலர் மாடுண்ணா.
சரிங்க.
ரேர் கலர்னா அந்த கலர் செவலை வெள்ளை பேட்ச்ல கிடைக்காது.
ஆ.
வெள்ளை அதிகமா செவலை பாருங்க, அதிகமா வெள்ளை கம்மியா இருக்குன்னா நல்லா ஒரு ரேர் கலர்னா நல்லா ஃபுல்லா மடி எடுப்பாங்கண்ணா.
சரிங்க. ம். சரிங்க.
10 நாள் ஆகுனா ஃபுல்லா மடி எடுத்தானா கண்ணு போடும்.
ம். சரிங்க.
நல்ல ஒரு ரோஸ் காம்புண்ணா.
ம்.
ரோஸ் காம்பு இருக்கு, நல்லா கலர் மாடுண்ணா. நல்லா ரேர் கலர் மாடுண்ணா.
சரிங்க.
இந்த மாடுக்கு இது மாதிரி கலர் கிடைக்கிறது கஷ்டம் தான்.
சரிங்க.
நல்லா ஒரு ஜெர்சி கிராஸ் தான். நல்லா சிவாஜி கச்சப்புமாங்க.
ம்.
சிவாஜி கச்சப்பெல்லாம் நமக்கு தெரியல.
சரி.
ஓரளவுக்கு ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ஆ.
நல்லா கிராஸ் மாடு. நேரம் 10 கறக்கணும் அந்த மாடு.
10 கறக்குங்களா?
நேரம் 10 கறக்கணும்.
சரிங்க.
அதே மாதிரி வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகிக்கணும் அந்த மாடு. எல்லா ஒரு வெயில் எல்லா ஒரு மழைக்கு செட் ஆகணும்.
சரிங்க.
அடுத்து இது பாருங்க, இந்த ஹெவி சைஸ் மாடு.
சரிங்க.
நல்லா சிந்து டைப் மாடுண்ணா. சிந்து டைப்பு நல்லா மடி நம்ம 10 நாள் ஆகணும்.
ம். சரிங்க.
நல்லா ஹெவியான சைஸ்ண்ணா.
ஆ.
ஃபோட்டோவில் எப்படி சின்னதாக தெரியலாம், பெருசாக தெரியலாம்.
சரிங்க.
நல்லா ஹெவி சைஸ் மாடுனா இன்னும் ஃபுல்லாக மடி எடுக்கணும்.
ஆ. சரிங்க. ஸோ பக்கத்தில் நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும் அதனுடைய சைஸ்.
இன்னும் இதெல்லாம் ஆமாண்ணா, மடி ஃபுல்லாக வைக்கணும். சரியான பெரிய மாடுண்ணா. இது 2025 லிட்டர் கறந்தது நாங்கள்.
சரிங்க. ஆ.
ஒரு 20 குறையாதுண்ணா. நம்ம எதிர்பார்ப்பு ஒரு 20 குறையாது, 25 கறக்கும்.
ம்.
நம்ம கம்மியாக சொல்லிடலாண்ணா.
சரிங்க.
ஃபுல்லாக மடி எடுத்தானே கண்ணு போடும்.
ம்.
சரியான மடி, நல்லா ரோஸ் காமுனா நல்லா கறக்குனா இதுவும் ஃபேட்டஸ் நமக்கு தொந்தரவு இல்லைண்ணா.
சரிங்க.
நல்லா ஒரு பெரிய பண்ணைக்கெல்லாம் இது வாங்கிக்கலாம்ண்ணா.
சரிங்க. ஆ.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜெர்சி கிராஸ்னா.
சரிங்க.
இன்னும் ஒரு 10 நாள் ஆகுண்ணா கண்ணு போட.
ஆ.
நல்லா மிஷின் கறவைக்கும் செட் ஆகும், கை கறவைக்கு செட் ஆகுனா.
சரிங்க.
காம்பு நல்லா நீளமான காம்பு.
சரிங்க.
ஒவ்வொன்றும் காம்பு கொஞ்சம் பட்டன் காம்பா இருக்கும்.
ஓகே.
இல்லை நீளமான காம்பு, நல்ல ஒரு ரத்த சவலைண்ணா, நல்ல ரத்த சவலை, நல்ல காம்பு நீளம்.
ஆ சரிங்க.
அடுத்து இது ஒரு ரேர் கலர்ண்ணா, செவலை வெள்ளை கலர்ண்ணா, 3 கலர் அப்படியே செம்பூத்து கலந்த மாதிரி இருக்கும்.
சரிங்க. ஆ சரிங்க.
ரெண்டா நீத்துனா 6 பல்லுண்ணா, சூப்பர் கிடையாதுண்ணா.
நல்லா டார்க்கான கலரு.
டார்க்கான கலர், கண்ணு நீ தான் போட்டிருக்காங்க.
சரிங்க.
நல்ல கிடையாதுண்ணா.
ஆ என்ன கண்ணு போட்டிருக்குண்ணா?
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்க, காலை கண்ணு போட்டிருக்கு.
காலை கண்ணு போட்டிருக்கு. சரிங்க.
நல்ல ரேர் கலர் இதுவும் என்ன நாகப்பாம்பாட்டு நிற்கணும், நல்ல கிடையாதுண்ணா.
ஆ சரிங்க.
ஆமாண்ணா. இது வெயில் மழை எல்லாத்துக்குமே தாங்குண்ணா.
தாங்க.
அதே மாதிரி இது குணத்துல தங்கண்ணா. இது பாருங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாம், நல்ல குணம்.
சரிங்க. சரிங்க. எத்தனாவது ஈத்துண்ணா அது?
ரெண்டாவது ஈத்துண்ணா, ரெண்டாவது ஈத்துண்ணா, ரெண்டாவது நல்ல குணம்ண்ணா.
ரெண்டாவது ஈத்து. சரிங்க.
அது நல்ல குணம்.
ஆ
பாலும் நம்ம ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாம், 20 சொல்ல தேவை, ஒரு 15க்கு எதிர்பார்க்கலாம்.
சரிங்க. ம் ஓகே.
அதுக்கு மேலே நம்ம பார்க்கறத பொறுத்து தானே இருக்கு. கண்ணு வரைக்கும் தான் கண்ணு கத்திக்கிட்டு இருக்குது.
ம்
இது வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செட் ஆகுண்ணா.
சரிங்க.
இது ஜெர்சி கிராஸ் தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹெச்எப்னா, ஒரு மொட்டை டைப் மாடுனா, ஃபுல்லாக மடி வைக்கணும்னா இன்னும் 10 நாள் டைம் இருக்கு.
சரிங்க. ஆ சரி. ம்
23 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் நம்ம ஒரு 20 சொல்லலாம்ண்ணா.
சரிங்க.
அதனால வந்து இது ஹெச்எப் கிராஸ் தானே, கொஞ்சம் கிராஸ் தான், நல்லா கறக்குண்ணா.
ஆ
இது ஒரு பெரிய ஃபார்முக்கெல்லாம் அந்த மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
எடுத்துக்கலாம்.
ஆமாண்ணா. அடுத்து பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேர்ண்ணா, சிந்து கிராஸ் மாதிரி கிர்ரு கிராஸ்னா.
சரி ஓகே. ஆ
எல்லாருமே வேணும் வேணும்னு கேட்குறாங்க.
சரிங்க.
இது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தான் கிராஸ் டைப், இது நல்லா தும்முல் இருக்குண்ணா.
ம்
பல்லு 4 பல்லு தலையத்து கிடையாதுண்ணா.
சரிங்க.
ஃபயர் குவாலிட்டியில் இருக்கும்.
ம் சரிங்க.
நல்லா ரத்த செவலைண்ணா, டார்க் செவலை.
ஆ இது கிர்ருங்களாண்ணா?
இந்த மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேர்.
என்னதுண்ணா?
ஏன்னா கிர்ரு கிராஸ் தானா?
கிர்ரு கிராஸு.
கிர்ரு தான், கிர்ருக்கு பிறந்ததுதான் அந்த கண்ணு.
சரிங்க. ஆ
4 பல்லு தலையீத்துண்ணா. ஒரு பண்ணைக்கு வாங்கிட்டாங்க.
ம் எந்த ஊருக்கு போகுதுண்ணா இந்த மாதிரி?
நல்ல மண்ணு. இங்கே தானே திண்டுக்கல் போகுதுண்ணா.
திண்டுக்கல். ஓகே ஓகே.
திண்டுக்கல் போகுதுண்ணா.
கஸ்டமரே நேரில் வந்தாங்களா?
நேரில் வந்து தானே பார்த்து எடுத்துருக்காங்க.
சரிங்க.
வண்டி வந்து நான் ஏற்ற போகிறேன். இது மாதிரி மாடு கிடைக்கிறதுலாம் ரேர்ண்ணா.
ஆ சரிங்க. சரிங்க.
பாருங்க, இது மாதிரி மாடு ஃபேட்டஸ் நம்ம போக்காதுண்ணா. ஃபேட்டஸ் நம்ம நல்லா ஒரு எறும் போலாட்டு இருக்கு.
ஃபேட்டஸும் நல்லா இருக்கும். சரிங்க.
நம்ம வீட்டு செலவுக்கு நாட்டு மாட்டு பால் மாதிரி வட இந்திய மாட்டு பால் நல்லா இருக்குண்ணா.
சரிங்க.
அது உங்களுக்கு அந்த தொப்புள் குடி இறக்க, அந்த ஒரிஜினாலிட்டிக்கு தான் அந்த இறக்க வரும்.
சரிங்க. சரிங்க.
நல்ல தொப்புள் குடி இறக்குனா தும்முலை பார்த்தீங்கனாலே தெரியும், தும்முல் இருக்கு, நல்ல மண்ணா.
ஆ சரிங்க. ம்
அது வெயிலும் மழை எங்க வேணாலும் போடலாம். அது தலையத்து கிடையாதுங்கண்ணா.
இன்னும் கண்ணு போடல.
என்ன கண்ணு போடலாம், கண்ணு போட 10 நாள் டு 5 நாள் எடுத்துக்குவாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. சரி ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு பண்ணலேருந்து 5 லிட்டர் எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு.
சரிங்க. ஆ
அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் மண்ணா.
சரிங்க.
டைமே பார்த்தீங்கன்னா 8 நாள் 8 மாசம் 15 நாள் தான் ஆயிருக்கு.
ம் அதாவது இன்னும் கண்ணு போடுறதுக்குன்னா எப்படி 2 மாசம் ஆகுங்களா?
2 மாசம் ஆகாதுண்ணா, ஒரு 25 நாள் ஆகுண்ணா.
ஆ 25 நாள்.
25 நாள் ஆகுண்ணா.
சரிங்க.
ஒரு கண்ணு காலை கண்ணுல கிடையாது ஒரு 10 நாள் முன்ன பின்ன.
ஆ
நல்லா ரோஸ் மடினா, நல்லா ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு.
சரி. ம் சரி.
ஃபுல்லா மடி எடுக்கணும். ஃபுல்லா மடி எடுத்தா கண்ணு போடும்.
சரி.
மடி வந்து பார்த்தா தானே அந்த மாட்டோட மதிப்பு தெரியும்.
சரிங்க. சரி, இப்போ மடி இறங்குறது அப்படிங்கிறது எத்தனை கண்ணு போடுறதுக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி இறங்கும்?
ஃபுல்லா மடி வரணும். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஃபுல்லா மடி இறங்கிடணும். ஒரு 15 நாள்ல ஃபுல்லா மடி இறங்கிடணும்.
சரிங்க. ஸோ அதாவது அந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு 2 வாரம் கணக்கு வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, 2 வாரம் கணக்கு வச்சுக்கலாம்.
சரி ஓகே.
தலையில நல்ல ஒரு நீளமான காம்பு பாருங்க.
சரிங்க.
மடி கூச்சம் அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
யாரு வேணாலும் பால் கறந்துக்கலாம். ஆண் பண்ணி யாரு வேணாலும் கறந்துக்கலாம்.
சரிங்க. ஆ சரிங்க.
வெள்ளை அது அதிகம், கருப்பு கம்மி. நொக்கரா கிடையாது டைப்ல இருக்குண்ணா. நல்ல கிடையாது.
சரிங்க.
அடுத்து இது பாருங்கண்ணா, இது ஒரு ஹெச்எப் தானே, நல்ல ஹெச்எப், 4 பல்லுண்ணா.
ம். சரிங்க. ஆ.
இது தலையீத்து.
சரிங்க. ஆ.
இது இன்னும் 20 நாள் டைம் இருக்கு.
சரிங்கண்ணா.
இது நல்லா ஹெவி சைஸ் கிடையாதுண்ணா.
சரிங்க.
நம்மகிட்டே பாருங்க, இங்க பாருங்க என்ன எவ்வளவு சைஸ் இருக்கு.
நல்ல பிராண்டான மாடா இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே பிராண்டட் தான். நம்ம மோகன் டெய்ரி ஃபார்ம்ல இருக்கு எல்லாமே இந்த வாரம் பிராண்டட் தான். என் சைஸ் பாருங்க, நான் எனக்கிட்ட இருக்கு நல்ல பெரிய சைஸ் மாடு.
ம்.
வேணுங்கிற அந்த மாடு தேர்வு செய்யலாம். இல்லை அதுலேயே காம்புல கருங்காம்புனா காம்புல பாருங்க கருப்பு வந்துருக்கு. இதெல்லாம் கறவை ஃபுல்லா கறவை வரணும்.
சரி. சரிங்க.
மடி ஃபுல்லா வரும், தொப்புள் வரையும் மடி வரணும்னா நல்லா கறக்கணும்.
ஆ. சரி. ம்.
ஆமா. அடுத்து வாங்கினா இது வந்து ஒரு ஜெர்சி மாடுனா ஒரு 20 நாள் டைம் எடுத்துக்கணும்.
சரிங்க. ஆ.
ஃபுல்லா மடி வந்தானே கண்ணு போடும்.
சரிங்க.
ஆமாண்ணா, அது ஒரு ஆரஞ்சு கறவை எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ம்.
அடுத்து பாருங்க, இது ஒரு ஜெர்சி கிராஸ்னா, இது கொடுத்தாச்சுண்ணா.
சரிங்க. ஆ.
அடுத்து இது கண்ணு மாடுனா, இது ஒரு ஜெர்சி மாடுனா, ஜெர்சி கிராஸ்னா, கண்ணு கிடையாது, கண்ணு 6 பல்லு.
சரிங்க. ம். சரிங்க.
இது பால் நல்லா டெஸ்ட் வரும்ண்ணா. இது வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்கண்ணா.
ம். சரிங்க.
5 லிட்டர் பால் வருதுண்ணா. ஹெச்எப் கிராஸ்ண்ணா, நல்ல ஒரு மடி தோரணையான மாடு.
சரிங்க.
நான் ஃபுல்லா மடி எடுத்தா வைக்கும், தொங்கு பையெல்லாம் கிடையாது.
ம். இந்த லைன்ல வந்து ஒரு ஒரு அளவான மாடு தான் இல்லைங்களா?
அளவான மாடு இருக்குண்ணா.
சரிங்க.
நம்ம முதல்ல பார்த்தோம்னா ஹை குவாலிட்டி மாடை பார்த்தோம்னா இது ஒரு அளவான மாடுங்கண்ணா. மினிமம் 60 ரூபாயில இருந்து நம்மகிட்ட 1.5 வரையும் மாடு இருக்குண்ணா.
சரிங்க.
2 லட்சத்துக்கு கூட மாடு வாங்கி தரலாம். பிரீடு மாடு வேணுங்கிறவங்க கஸ்டமர் எப்படி கேட்கறாங்களோ அது மாதிரி வாங்கி கொடுத்துடலாம்.
ஆ. சரிங்க. 2 லட்சத்து அந்த அளவுக்குலாம் மாடுகள் இருக்குங்களா?
மாடு இருக்குண்ணா, இருக்குண்ணா.
இருக்குங்களா?
2.5 லட்சம் 3 லட்சத்துக்கு கூட மாடு இருக்குண்ணா.
சரிங்க.
நம்ம தான் நினைக்கிறோம் தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டிலே 2 லட்சத்துக்கு மாடு இருக்குது.
ஆ.
உடுமலைப்பேட்டைக்கு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் 2.5 லட்சத்துக்கு 2 மாடு 5 லட்சம்ண்ணா.
சரி.
பஞ்சாப்ல இருந்து வந்தேன் டேரக்டா. இப்போ பஞ்சாப் போயிருந்தேன், அங்கிருந்து 2 மாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
சரிங்க. சரிங்க.
2 மாடு 5 லட்சம். டிரான்ஸ்போர்ட்டோட அங்கே 5 லட்சம் ஆயிருச்சு.
HF breed.
Pure HF.
சரிங்க.
அவங்க கிட்ட கறக்கு 2000 35 லிட்டர் கறந்து காமிச்சே கொடுத்தாங்க. இன்னும் அங்க அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். சரிங்க.
அதனால கறந்துக்கிட்டு தானே இருக்கு.
சரிங்க.
ஆமாண்ணா. பிரீடு மாடுக வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு கொள்ளலாம்ண்ணா. இப்படி மாடுலாம் கிடைக்கிறது ரேரு.
ம்.
அவங்க தொடர்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம கொடுக்கலாண்ணா.
சரி, நம்மளுடைய பண்ணையினுடைய லொகேஷன், எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கேன்னு சொல்லிடுங்க.
அண்ணா நம்ம பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா, கரூர் மாவட்டம் பக்கத்துல உப்படமங்கலம் அதுக்கு அருகில் இருக்குண்ணா.
ம். சரிங்க.
வேணுங்கிறவங்க கரூர் வந்து கால் பண்ணா நம்ம இது பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிங்க.
இல்லை வர்றவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம லொக்கேஷன் அனுப்பிவிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிக்கலாண்ணா.
ம். சரிங்க. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா, நன்றிங்கண்ணா.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.